வணக்கம் மக்களே! வீக்கெண்ட சிறப்பா முடிச்சாச்சு. அதே மாரி நவம்பர் மாசமும் சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த மாத இறுதியோட Nifty fifty almost life time ஹைய டச் பண்ணி, அதுகிட்ட தான் வந்து க்ளோஸும் ஆயிருக்கு. ஸோ இந்த வருஷம் ரொம்ப வந்து சுமாரான ஒரு வருடமா இருந்தது. மார்ச் மாசமெல்லாம் பார்க்கும்போது அ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கிட்ட இருந்தது. பட் இப்போ பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட இருக்கு. ஸோ அப்படி இப்படின்ட்டு அகைன் Nifty fifty ஒரு ஏற்றத்த குடுத்துருச்சு. இந்த வருடத்துல வரக்கூடிய டிசம்பர் தான் கடைசி மாதமா இருக்க போகுது. ஸோ வரக்கூடிய டிசம்பர்ல மார்க்கெட் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் என்கிட்ட வந்து அதிக அளவுக்கு இருக்கு. ஏன்னா குளோபல் மார்க்கெட் எல்லாம் நல்ல பர்ஃபார்மன்ஸ பண்ணிட்டு இருக்கு. கூடவே இந்தியாவும் நல்ல ஒரு வளர்ச்சிய நோக்கி தான் வந்து நகர்ந்து போயிட்டுருக்கு. சமீபத்தில வந்த ஜிடிபி டேட்டாவ பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய வாரத்தில ஒரு பூஸ்ட்ட ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய வாரத்தில என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ பாலிசி இருக்கு. ஸோ என்னன்னா ரேட் கட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா, அ போயிட்டுருக்கு. ஸோ ரேட் கட் இருக்கும் தான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்றேன். பட் அதுக்கு ஆல்ரெடி வங்கி பங்குகள் ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருக்கு. ஸோ தொடர்ந்து அ பேங்க் ஸ்டாக் எல்லாமே ஒரு ஏற்றத்த தான் வந்து குடுத்துட்டு இருக்கு. மேபி ரேட் கட் நடந்ததுன்னா, அதுக்கு ஏதாச்சும் தனியா ஒரு ரியாக்ஷன பேங்க் Nifty குடுக்குமாங்கிறத மட்டும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பெரும்பாலான பங்குகள் புது ஒரு உச்சத்தில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்தது முக்கியமா பார்க்க வேண்டியது ஆட்டோ சேல்ஸ். ஆட்டோ சேல்ஸ் இப்போ ஜிஎஸ்டியோட ரெண்டாவது மாசத்துல நம்ம இருக்கோம். ஸோ ஜிஎஸ்டியோட இம்பாக்ட் இந்த மாதத்திலையும் நவம்பர்லேயும் வந்து இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். மேக்ஸிமம் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மாருதி, அதுவும் குறிப்பா இந்த விக்டோரிஸோட சேல்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க அகைன் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதே மாதிரி அ, மற்ற கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதம் எந்தெந்த கம்பெனி எப்படி போட்டியை போடுறாங்க, ஸோ எந்த அளவுக்கு விற்பனையை வித்து வீசியிருக்காங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கூடவே டூ வீலர் கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸும் அக்டோபர் மாதம் வேற லெவலில் இருந்தது. அதை நம்ம நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ ஸ்கூட்டர் சேல்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது, ஹோண்டா பார்க்கும்போது முப் மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் யூனிட் பார்த்தீங்கன்னா விற்று மொதல் இடத்துல இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் அகெயின் வந்து உயர்ந்திருக்கு. நாற்பத்தி நாலு சதவீதம் ஸ்கூட்டர் சேல்ஸில் மார்க்கெட் ஷேரை வச்சுருக்காங்க. போன வருஷம் நாற்பத்தோரு சதவீதம் கிட்ட மார்க்கெட் ஷேர் இருந்திருக்கு. டிவிஎஸோட மார்க்கெட் ஷேர் பார்க்கும்போது மட்டும் ஸ்லைட்லி வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட்டாக இருக்குது. இது போன வருஷம் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்டாக வந்து இருந்திருக்கு. ஸோ ஓவராலாக டிவிஎஸ் மோட்டாரோட நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா உயர்ந்து தான் இருக்குது. பட் பெரிய அளவுக்கு வந்து இல்லை. சுசுகி மோட்டாரோட மார்க்கெட் ஷேர் டிக்ளைன் ஆயிருக்கு. ஹீரோ மோட்டருக்கு பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல வந்து இருக்காங்க. பட் பெரிய ஒரு நம்பர்லாம் இல்லை, அறுபத்தோராயிரம் வண்டி. பட் இருந்தாலும் அவங்களுடைய சேல்ஸும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஹோண்டா அண்ட் டிவிஎஸ் தவிர்க்க முடியாத ஸ்கூட்டர்ஸாக இப்போது இந்தியன் மார்க்கெட்டில் இடம் பிடிச்சிட்டாங்க. டூ வீலரோட சேல்ஸும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வரக்கூடிய வாரத்தில் ஏற்படுதுன்ட்டு. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா முக்கிய காரணிகள். இதெல்லாம் தாண்டி ஜிடிபி பார்க்கும்போது eight point two percent grow ஆயிருக்கு இந்த செகண்ட் குவார்ட்டரில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஆறு குவார்ட்டரில் இல்லாத அளவுக்கு வேகமான ஒரு வளர்ச்சி இந்த காலாண்டில் ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் கன்சம்ஷன் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
மேனுஃபேக்சரிங் செக்டாரும் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கிறதாவும் டேட்டா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் வந்து மாறி இருக்கு. ஸோ பார்ப்போம், இதெல்லாம் சேர்ந்து நம்ம மார்க்கெட்டில் வரக்கூடிய வாரத்தில் ஒரு நல்ல ட்ரிகரை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். ஸோ புது ஒரு உச்சத்தை தொடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. ஒன்ஸ் Nifty ஃபிஃப்டி அகைன் புது ஒரு உச்சத்தை தொட்டுதுன்னா அதுக்கப்புறம் மேபி திரும்ப ஒரு சின்ன ஒரு லேக் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. So twenty six twenty seven thousand five hundred வரைக்கும் Nifty ஃபிஃப்டி போகுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் அனலிஸ்ட்கிட்டையும் வந்து இருக்குது. பட் அதெல்லாம் இதை மீட் பண்ணுமா நம்ம மார்க்கெட்டுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இன்னும் பல பங்குகளோட மதிப்பீடெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் சில லார்ஜ் கேப் பங்குகள் எல்லாம் Nifty ஃபிஃப்டிலே நல்ல ஒரு அட்ராக்டிவான இடத்துல இருக்குது. எஃப்எம்சிஜி பங்குகள் நம்ம எடுத்துக்கலாம், ஹெச்யூஎல், ஐடிசி போன்ற பங்குகள் அப்படியே தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஐடி பங்குகளை நம்ம எடுத்துக்கலாம், அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இன்னும் ரொம்ப முக்கியம். அகெயின் மார்க்கெட் ஒரு Nifty ஃபிஃப்டி ஒரு நல்ல உச்சத்தை தொடுவதற்கு. ஸோ அதனால் ஐடி பங்குகளையும் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். எஃப்எம்சிஜி இதுக்கு முன்னாடி கான்சன்ட்ரேட் பண்ணது மேபி நமக்கு இப்போ சம்பளமும் பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேயே வந்து வந்துடும். மோஸ்ட்டாக எல்லாத்துக்கும் ஒன்றுலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சம்பளம் வந்ததும் பார்த்திங்கன்னா ஐடிசி ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நானூறுரூவா கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நானூற்றி ரெண்டு ரூபா கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி ஒரு நானூறுரூவா வந்து ஐடிசி ரீச் பண்ணுச்சுன்னா சிப்பு அப்படின்னு ஒரு பத்தே பத்து ஸ்டாக்கு மட்டும் ஐடிசியில் வந்து வாங்கி போடலாம் அப்படின்ட்டு இருக்கு. பட் இதெல்லாம் தாண்டி இன்னும் சில பங்குகள் எல்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி சேலரியிலேருந்து ஒரு போர்ஷன் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நான் பெரும்பாலும் ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா சேலரியில இருந்து வரக்கூடிய பேலன்ஸ் பணத்தை லிக்விட் ஃபண்டுக்கு தான் வந்து நான் திருப்பி விடுவேன். ஸோ அதே தான் வந்து பண்ணுவேன். பட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துட்டும் இருக்கேன். ஸோ வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது சில பங்குகளில். அதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்ததுன்னா அலோகேட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். பட் சிப் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐடிசிக்கு ஓடிரும். அதே மாதிரி ஒரு த்ரீ தௌ ஒரு சிக்ஸ் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிப்புக்கு, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் ரெண்டு சிப்பு ஓடிட்டு இருக்கு. அதில் சிக்ஸ் தௌசண்டும் வந்து போகாது. சம்டைம்ஸ் வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் இல்லை த்ரீ தௌசண்ட் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிப்பும் போகும். ஏன்னா இடையில நான் ஸ்கிப் பண்ணுவேன், மார்க்கெட்டில் லீவும் வந்து இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மூணுலேருந்து ஒரு நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் சிப்பே வந்து இருக்கும். அதை நான் கால்குலேட்டே வந்து பண்ணுறது இல்லை. ஸோ சேவிங் அக்கௌண்ட்டில் இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிப் போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் குறிப்பிட்ட இடைவேளை கழிச்சு கழிச்சு ஸோ நம்ம அந்த சிப் பண்ணி, அதாவது டெய்லி ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிற சிப் பண்ணி எவ்வளோ சேர்த்திருக்கோம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்த ஜூன் மாதம் வந்ததுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டு வருஷத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம் நம்ம அந்த மியூச்சுவல் ஃபண்ட் சிப்பில். இது என்னமோ விளாட்டாக ஆரம்பிச்சது, செலவு பண்ணுற காசு எடுத்து நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்ட்டு. அது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷத்தை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்தை கம்ப்ளீட் ஆகியும் ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளால் சேர்த்தி வைக்க முடிஞ்சிருக்கு. இதுவே பெரிய ஒரு விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். வெறும் வந்து கணிசமான அமௌண்ட் மட்டும் சேர்த்தி வைக்கல, டீசெண்டான ஒரு ரிட்டனும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரெண்டாயிரரூவா தான் இருக்குது, பத்தாயிரரூவா தான் இருக்குது. ஸோ நான் வந்து புதுசு மார்க்கெட்டுக்கு அப்படின்னு வரவங்கெல்லாம் பொறுமையாக ஸோ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை தேர்வு செய்வது ரொம்ப பெட்டர். நேராக போய் நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் போய் குதிச்சோன்னா அது நமக்கு பெரும் ஒரு ஆபத்தாக முடியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம இன்னொரு டைம் கூட இன்னும் டீட்டெயில்டாக அதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம், அந்த ரெண்டு சிப்பையும் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது எஃப்ஐஐஸோட ஒரு ட்ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ இந்த நவம்பரில் பெரிய அளவுக்கு அக்ரஸிவாலாம் வந்து எஃப்ஐஐஸ் இல்லை, வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு கோடிக்கு தான் வந்து விற்றுருக்காங்க. ஆனால் நம்மளால் பாருங்கள், எழுபத்தி ஏழாயிரம் கோடிக்கு வந்து பை பண்ணி வச்சுருக்காங்க, மார்க்கெட்டில் பணத்தை இறக்கியிருக்காங்க. வெறும் இது மியூச்சுவல் ஃபண்ட் மட்டும் இல்லை, டிஐஎஸ் மட்டும் இல்லை, நம்மளும் பெரிய அளவுக்கான பணத்தை மியூச்சுவல் ஃபண்டில் பம்ப் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்கோம். அதெல்லாம் தான் இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்தியன் இன்வெஸ்டர்ஸ் தொடர்ந்து மார்க்கெட்டில் பணத்தை போடுறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. எந்த ஒரு தவறும் இல்லை, தாராளமாக வந்து பண்ணலாம். பட் கரெக்டாக சரியான இடத்துல முதலீடு பண்ணுறதை மட்டும் நம்ம உறுதி பண்ணிக்கணும். இது மா இதுதான் என்னுடைய ஒரு ரிக்வஸ்ட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ ஒரு பங்கு மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஃபினான்ஷியல் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் பர்ஃபார்ம் பண்ணாதப்ப. ஸோ ஏபி கேபிட்டல் அண்ட் இந்த மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சேம் டைமில் வந்து ஃபோக்கஸ் பண்ணப்பட்ட பங்கு, நான் பண்ண பங்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டில் ஏபி கேபிட்டல் கிட்டேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்பட்டிருந்தது. பட் இவன் பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருந்தான். பட் இப்போ இவனும் திரும்பவும் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ண ஆரம்பிச்சிருக்கான். ஸோ இதில் பர்ஃபார்மன்ஸ் நடந்த உடனே நான் இதிலேருந்து எக்ஸிட் ஆவேன் அப்படின்ட்டு ஒரு டைம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இதில் பற்றி நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதில் ஒரு சேஞ்சஸ் வந்து இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி எக்ஸிட் ஆவேன்னு வந்து சொன்னேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆக மாட்டேன். என்ன ரீசன் அப்படின்ட்டு ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்கலாம். ஸோ ரீசனையும் இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ இப்போது ஜிஎஸ்டி கட்டினால சேல்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் டிராக்டர் சேல்ஸும் நல்லா ஆகிட்டுருக்கு, கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸும் நல்லா ஆகிட்டுருக்கு, பேசஞ்சர் வெஹிக்கிள் சேல்ஸும் நல்லா ஆகிட்டுருக்கு. ஸோ மஹிந்திரா ஃபினான்ஷியல் இவங்களுக்கு லோன் தான் மெயினான ஒரு விஷயம். ஸோ லோனும் பார்த்திங்கன்னா வாரி வழங்குவாங்க. ஸோ பிஸ்னஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட்னால தூக்கி நிறுத்தப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதை இன்னும் கொஞ்சம் கூட ரன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நான் வந்திருக்கேன். இது ஜஸ்ட் வந்து என்னுடைய ஒரு டிசிஷன் தான். ஸோ இதுதான் வந்து காரணம் இந்த பங்கை வந்து நான் இப்போது எக்ஸிட் பண்ணாமல் தொடர்ந்து ஹோல்டு பண்ணுறதுக்காக. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது எல்ஐசியோட எக்விட்டி போர்ட்ஃபோலியோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அது அதில் என்ன ஒரு அதிசயம், என்ன ஒரு ஆச்சரியம்னா, எல்ஐசியோட எக்விட்டி போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா டென் எக்ஸ் க்ரோத் பத்து வருஷத்தில் வந்து நடந்திருக்கு. ஸோ கரெக்டாக பத்து வருஷத்தில் பத்து மடங்கு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இந்த எல்ஐசியோட எக்விட்டி போர்ட்ஃபோலியோ வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு. இதில் பிஎஃப்எஸ்ஐ, ஐடி, எனர்ஜி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் செக்டாரல் பங்குகளாக எல்ஐசியோட போர்ட்ஃபோலியோவில் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம பார்க்கும்போது ஸோ ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ சைஸ் எல்ஐசிக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோராக வந்து இருந்திருக்கு. அதுவே டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் பார்க்கும்போது மூணு லட்சம் கோடியாக வந்து உயர்ந்திருக்கு. ஸோ டபுள் ஆயிருக்கு. அஞ்சு வருஷத்தில் டபுள் the க்ரோத்தை பார்த்தீங்கன்னா இந்த எல்ஐசியோட போர்ட்ஃபோலியோ அடைஞ்சிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ வேறு மாதிரியான ஒரு வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு. ஏன்னா ரியல் க்ரோத்தே நம்ம மார்க்கெட்டில் அதுக்கப்புறம் தான் வந்து ஏற்பட்டது. பல பங்குகள் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வந்து ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்தது. ஸோ எல்ஐசி பெரிய அளவுக்கான ஒரு பெனிஃபிட்டை வந்து இந்த ஒரு ரேலியில் வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எல்ஐசி மாக்கானட்டாக இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்கெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கலாம். பட் டேட்டா என்ன சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து காது கொடுத்து இல்லை கண்ணை திறந்து பார்த்தே தான் ஆகணும். ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம பயாஸ்டாக வந்து கடந்து போக முடியாது. ஸோ ரியல் பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து பார்க்கணும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு இடத்துல முதலீடு பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. ஸோ அதுக்கு சாட்சி பத்து மடங்கு க்ரோத் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓவரால் இவங்களுடைய அசட் பார்க்கும்போது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இது பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஈக்விட்டியை தாண்டி இன்னும் வந்து டெட்டு செக்யூரிட்டிஸ் பல இதுலேயும் வந்து எல்ஐசி முதலீடு வந்து பண்ணியிருக்காங்க ஓவராலாக. ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இறங்குற பங்குகளில் தான் எல்ஐசி பெரும்பாலும் முதலீடு பண்ணுறாங்க. நம்ம கூட ஒரு செய்தியை வந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரீசெண்டாக ஏசிசியில் கூட வந்து பணத்தை போட்டிருக்காங்க. டூ பர்சன்ட் கிட்ட ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எல் ஏசிசி எந்த இடத்துல இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ அதுவும் நல்லா சப்போர்ட் கிட்ட தான் வந்து இருக்குது. ஸோ சரியான இடத்துல தான் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதே மாதிரி ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கும் எல்ஐசி பார்த்தீங்கன்னா தயங்குறது இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பார்க்கணுன்னா, ஸோ எல்ஐசி எந்த இடத்துல ப்ராஃபிட்டை புக் பண்ணுறான், எந்த இடத்துல ஹோல்டு பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ சில பங்குகள் பர்ஃபார்ம் பண்ணாத, லார்ஜ் கேப் பங்குகளே பர்ஃபார்ம் பண்ணாதப்ப ஸோ அவனுடைய போர்ட்ஃபோலியோவில் ஆல்ரெடி பங்குகள் இருக்கும். பட் இருந்தாலும் திரும்ப பங்குகளை வாங்கி அகைன் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வாங்கின பங்குகளை வந்து வித்துறான். பேலன்ஸ் அவன் எவ்வளோ வைக்கணும்னு நினைக்கிறானோ அதை வந்து வைக்கிறான். பட் சின்ன சின்ன பங்குகள்லாம் கணிசமாக வந்து அவங்களுடைய பொசிஷனை வந்து கட் பண்ணுறாங்க நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருக்கும்போது. ஸோ இதே தான் வந்து நம்மளும் பண்ணணும். இறங்கும்போது சிறந்த பங்குகள் ரொம்பலாம் வந்து போய் மூளையை கசக்கி ஸோ புரியாத கம்பெனிலலாம் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை. ஸோ நல்ல கம்பெனியவே நம்ம எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு விலைக்கு வரும்போது அந்த நேரத்தில் கொஞ்சம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டு அதை அனலிசிஸ் பண்ணிட்டோம்னா தைரியமாக வந்து நம்ம பண்ணுவோம். சம்டைம்ஸ் வந்து நம்ம பண்ணதுக்கப்புறம் ஒரு இறக்கத்தை கூட கொடுக்கலாம். அது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த எஃபர்ட், நம்மளுடைய போட்ட பிளான் பார்த்திங்கன்னா உறுதுணையாக வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை டீட்டெயில்டாக நம்ம சண்டே வீடியோவில் தான் டிஸ்கஸ் பண்ண முடியுங்கிறதுக்காக இதை பற்றி நம்ம இப்போது தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ ஒன்று, நான் ஒரு ஸ்டாக்கை விற்கணும்னு நினச்சது ஏன் விற்கலைன்னா ஸோ அதுக்கான ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாக்கில் எக்ஸிட் பண்ணுறதுக்கான ரீசன் அண்ட் என்ட்ரி பண்ணுறதுக்கான ரீசன் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு முதலீடு பண்ணும்போது ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மந்தில் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ வரும்போது டெஃபினட்டாக அதை பற்றியான நான் மேபி கன்சிடர் பண்ணேன்னா அந்த அப்டேட்டை உங்கள் கூட உடனுக்குடன் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா முடியல, வீடியோ போட லேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் டெலகிராமில் கூட அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது ஆயில் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஆயில் இந்தியா பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய இந்த கடற்பகுதியில் ஆயில் வந்து ட்ரில் பண்ண போகிறத ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் ஸோ வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய வால்யூம் வந்து குறையும் அப்படின்ட்டு ஆயில் இந்தியா தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது ஆயில் இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். பட் இருந்தாலும் ஆயில் இந்தியா, ஓஎன்ஜிசி போன்ற பங்குகளில் நமக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. திரும்ப நமக்கு ஆயில் இடிஎஃப்பும் கொஞ்சம் டவுன் ஆனால் தான் அடுத்த கட்ட ஒரு வாய்ப்பே வந்து வரும். ஏன்னா தொடர்ந்து இப்போது அது பத்து ரூபா வரைக்கும் போகும்போது கூட நம்ம அதில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருந்தோம். இப்போது பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து அதை பெருசாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். மேபி திரும்ப நமக்கு வந்ததுன்னா, வாய்ப்பு வந்ததுன்னா, sip பண்ண முடியிற ஒரு நிலைமை ஏற்பட்டதுன்னா கண்டிப்பாக இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இடிஎஃபாக இருந்தாலும் சரியான நேரத்தில் நல்லா வந்து அக்ரஸிவாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம நண்பர்கள் ரெடியாக இருந்துக்கணும். இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஏறினதுக்கப்புறம் முதலீடு பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இதையும் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.